அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஜூலை 24ஆம் தேதி இதை தவறாமல் செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் சிக்கி தவிக்கக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள், திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் பல்வேறு வகையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற பிரச்சனைகள், சங்கடங்கள் விலகுவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்கள் உங்களுடைய வாழ்வில் விலகுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை ஆடி அமாவாசை தினத்தன்று மேற்கொள்வதன் மூலம், ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இந்த ஆடி அமாவாசை பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை பெருமாளுக்குரிய நட்சத்திரமான ஆயிலியம் நட்சத்திரத்தில் வருவது கூடுதல் சிறப்பு பெற்ற ஒன்றாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது 4 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகின்றன. இப்படி பல்வேறு வகையான சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கும் போது வாஸ்து பகவான் கண்விழிக்கக்கூடிய நாளாகவும் இந்த ஆடி அமாவாசை வருகிறது. வருடத்தில் எத்தனையோ வாஸ்து தினங்கள் வந்தாலும் மிகப்பெரிய வாஸ்துவாக பார்க்கக்கூடிய ஆடி வாஸ்துவில் மிக சிறப்பான திட்டங்களை துவங்குவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. வாஸ்து பகவான் கண்விழிக்கக்கூடிய தருணத்தில் ஆடி மாதம் என்று கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. அதோடு மட்டுமல்லாது வாஸ்து பூஜைகளை செய்யக்கூடிய ஏற்றதொரு காலகட்டமாகவும் அமைய போகிறது. ஆடியில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்த முடியவில்லை என்றாலும் மிக பெரிய அளவிலான ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய பணிகளையும் கட்டிட பணி துவங்குதல் போன்றவற்றையும் இந்த ஆடி அமாவாசையில் வாஸ்து தினத்தில் மேற்கொள்வது நிறைந்த நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது ஆடி பெருக்கு உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரும்போதும் உங்களுடைய வளர்ச்சியை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே சரியாக இது போன்ற தருணங்களை நுணுக்கமாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான சிக்கலும் தடையும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக முக்கியமான அமாவாசையாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை இந்த 3 அமாவாசைகள் பார்க்கப்படுகின்றன. ஆடி அமாவாசையில் பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருகின்றன. பூலோகத்தில் மகாலய அமாவாசை தினத்தன்று வாசம் செய்கின்றனர். அதற்கு பிறகு தை அமாவாசை தினத்தன்று பூலோகத்தை விட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்கின்றனர். இப்படி சிறப்பு வாய்ந்த மூன்று அமாவாசைகளில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசையில் விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் 21 தலைமுறைகளாக இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்களை நீக்கி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் பெருமாளுக்குரிய நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை வருவது மட்டுமல்லாது இந்த அமாவாசையில் 4 கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றன. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் 5ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பிதுர்காரகன் என்று தந்தை வழியை குறிக்கக்கூடிய சூரியனும் மாதுர்காரகன் என்று தாய் வழியை குறிக்கக்கூடிய சந்திரனும் இணைவது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய உச்ச அதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சுகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் இந்த கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில் திரும்பி ராகுவுடன் இணைந்து வலம் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த எதிர்பார்ப்புகளை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாயும் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேதுவும் செவ்வாயும் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விரைவாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4இல் வலம் வருகிறாருங்க. நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பார்த்து கொள்வது தங்களுடைய வாழ்வில் தான் இருக்கிறது என்பதை உறுதியாகவே கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கும் போது தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முறையாக முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய மனம் மகிழ்வதோடு அவர்களுடைய ஆசீர்வாதம் நிறைவாக கிடைப்பதால் மிக அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். முன்னோர்கள் ஒருவேளை மறுஜன்மம் எடுத்து தற்பிறவியில் பிறந்திருந்தாலும் கூட அவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை என்றாலும் பித்ரு தேவதையின் ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைக்கும். முன்னோர்கள் மறுஜன்மம் எடுக்கவில்லை என்றால் அவர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே விடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்வதற்கு பிறகு குலதெய்வ வழிபாட்டையும் தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்வதற்கு முன் தவறாமல் அன்றைய தினத்தில் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். காகத்திற்கு உணவளிப்பது மகத்தான புண்ணியத்தை தங்களுடைய வாழ்வில் நிறைவாக அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் முன்னோகராக பாகிக்கக்கூடிய காகத்திற்கு உணவளிப்பதால் நிறைந்த நன்மை உங்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். சகோதரர் கணவர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் மேற்கொள்ளக்கூடாது. மற்ற சமயங்களில் நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை மேற்கொள்ள இயலாதவர்கள் வீட்டிலேயே விரதமிருந்து வழிபாட்டை மேற்கொள்வதும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை என்றாலும் அன்றைய தினத்தில் முன்னோர்களை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மை கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது உங்களால் இயன்றவரை வாயில்லா ஜீவன்கள் என்று சொல்லக்கூடிய பறவைகள் விலங்குகளுக்கு அன்றைய தினத்தில் உணவளியுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் தடை தாமதம் நீங்குவதற்கு அன்றைய தினத்தில் அன்னதான உதவி செய்யுங்கள். அதனால் மிக பெரிய அளவிலான மகத்தான புண்ணியமும் பல்வேறு வகையில் 21 தலைமுறையாக இருக்கக்கூடிய பித்ருதோஷங்களும் நீங்கி நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேடி வரும். தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது.